Hello மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்திருக்கோம். என்ன விஷயம்னா இன்றைக்கி வந்து சித்ரா பவுர்ணமி. அதனால் நம்ம கிரிவலம் சுற்றணும். எவ்ரி இயர்ஸ் நம்ம அது திருவண்ணாமலைக்கு போகிறது தான். இந்த வருஷமும் அதே தான் சித்ரா பௌர்ணமிக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்தாச்சு, வந்து இறங்கியாச்சு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. இப்போ நம்ம கோவிலுக்கு போனோம். இங்கேருந்து நார்மல் டைமில் போனோம்னா ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து 15 மினிட்ஸ் ஆகும். பட் இன்றைக்கி சித்ரா பௌர்ணமின்றதுனால க்ரௌடை பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. இங்கேருந்து கோயிலுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகணும்னு தெரியல.
ஆட்டோலாம் இங்க வராது. அங்க போனோம் நம்ம இறங்குன இடத்துல.
ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நாம் இப்போ போயிட்டுருக்கோம். அந்த அளவுக்கு தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. சரியான கூட்டமாக இருக்குது பாருங்கள்.
என்ன எதுன்னு
எங்கே பார்த்தாலும் ஒரே தலையாகவே இருக்குது, மக்கள் கூட்டமாகவே இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் ரொம்ப அதிகமான கூட்டங்கள் தான், கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்குது. போன வருஷம் கூட நான் வந்திருந்தேன். அந்த வருஷத்தில் கூட இந்த மாதிரி ஒரு கூட்டம் கிடையாது. பட் ஆனால் இந்த வருஷம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஹலோ பாருங்கள், நானும் கூட்டத்தில் ஒருத்தனாக இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம கோயில்கிட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. Half an hour to 1 hour கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கம்பல்சரி ஆயிடுச்சு. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. கோவிலில் மட்டும் ஒரு கோல்டன் லைட்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க அந்த கோவில் என்ட்ரன்ஸ். அந்த இதுவும் இந்த கோவில் என்ட்ரன்ஸ்னால் இப்போ முன்னாடிலாம் கற்பூரம்லாம் கொளுத்துவோம். பட் இப்போ அந்த இது கிடையாது. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நிற்க முடியல. மக்களே நம்மளை தள்ளிக்கிட்டு வெளியே வந்து நம்மளை தள்ளி விட்டுடுறாங்க மக்களே. நம்ம நடக்கவே தேவையில்ல. அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கோயிலாண்ட வந்தாச்சு. இப்போ சாமி கும்பிட்டு நம்ம இப்போது ஸ்டார்ட் பண்ணுறோம் கிரிவலத்துக்கு. கிரிவலத்துலேருந்து ஒரு 500 மீட்டர் வந்தோம்னா இந்த மாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு மடம் மாதிரி ஒன்று இருக்குது. இது பாருங்கள், இதுதான் அது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஒரு பழைய காலத்து ஒரு இது மாதிரி இருக்குது. நல்லா இருந்துச்சு. லைட்லாம் போட்டு சூப்பராக அழகாக பண்ணியிருக்காங்க. இது இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். கிரிவலம் சுற்றுறதுக்கு போயிட்டுருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு நைட்டு மிட் நைட்டு 1:10 நான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருந்தனால என்னால் நடக்க முடியல. யாரும் ஆனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஒரு 4 ஸ்டெப் போகிறோன்னா மறுபடியும் ஸ்டாப் ஆகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஸ்டாப் ஆகுது. அந்த மாதிரி தான். இப்போ பாருங்கள், நைட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ விடிஞ்சே போயிடுச்சு. இன்னும் என்னால் கிரிவலத்தை கம்ப்ளீட் பண்ண முடியல. எப்போவுமே பார்த்தீங்கன்னா கிரிவலம்லாம் வந்து ஒரு 4 to 5 ஹவர்ஸ்லேயே நான் முடிச்சிடுவேன். பட்டு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. இங்கே பாருங்கள், அவசர காலத்துக்கான அந்த முதலுதவி இதுவெல்லாம் கவர்மெண்ட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது கிரிவலம் சுற்றி முடிக்கும் பொழுது ஆக்சுவலாக திருவண்ணாமலை என்ட்ரன்ஸில் இது இருக்கும். இந்த காளையோட ஒரு வீடியோஸ் இருக்கும். அது முடித்தா அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம கிரிவலம்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இப்போ சாமியை பார்க்கணுன்றதுக்காக நம்ம கோவிலுக்கு வந்திருக்கோம். கோவில் பார்த்திங்கன்னா இது என்ட்ரன்ஸு. பட் இந்த வருஷம் என்னன்னு தெரியல, கோவிலில் வந்து வீடியோஸ் இல்லை, நார்மலாக மொபைல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு மொபைல்லாம் எடுத்துகிட்டு போகலாம், அந்த மாதிரி அலோட் பண்ணியிருந்தாங்க. அதனால் நம்மளும் மொபைல் கொண்டு போனோம். கோயில் உள்ளே இருக்க தெப்ப குளம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருந்துச்சு. உள்ளெல்லாம் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு மொபைல் அலோவ் பண்ணதுக்கெலாம் அப்படியே போனோம். இதில் என்ன விஷயம்னா, இந்த வாட்டி உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுலேருந்து முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து மோர், வாட்டர் மெலன், தர்பூசணின்னு சொல்லிட்டு போகிற வழியெலாம் கோயிலை சுற்றி போகிறோம்ல, அந்த போகிற வழியில எல்லாமே கொடுத்துட்டே இருந்தாங்க. மோர் அது இதுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. நல்லாவே இருந்தது, வெயில் தெரியாமல் இருந்தது. நம்ம கிட்டத்தட்ட கோயிலுக்கிட்ட நெருங்கிட்டோம். இது சாமிலாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இது கடைசியாக இந்த சாமி இது நல்லா.